ஓம் saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையத்திற்கு வரவேற்கிறோம். முருகன் அருள் புரிவார்.
என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு புதன் திசை வரும் வயது என்ன, அந்த திசை என்ன பலன் செய்யும் என்பதை பற்றிய ஒரு பதிவு இது. இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்ற விளக்கங்கள் தெளிவா புரியும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சுவாதி நட்சத்திரம் இது thulamrasi அப்படிங்கிற ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். துலாம் கால புருஷனுக்கு 7வது ராசி. அப்ப இந்த துலாத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்ப இந்த சுவாதியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்பு, நல்ல வெற்றிகள், சிறப்பு, அந்தஸ்து, உயர்வான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கும். எப்பயுமே தன்னை மிடுக்கா வச்சுக்குவாங்க. இந்த சுவாதி ராகுடைய நட்சத்திரங்கிறதுனால இவர்களுக்கு முதல் திசையானது ராகு திசை தொடங்கும். ராகு திசை 18 ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஒரு திசை. அப்படின்னா எல்லாருக்கும் அந்த 18 வருஷம் முதல் திசை இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஒரு சிலருக்கு 17 வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு 15 வருஷம் இருக்கும், ஒரு சிலருக்கு 2 வருஷம் கூட இருக்கும். இது அவரவர் சுய ஜாதகத்தின் அடிப்படையில, பிறந்த நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில தாயின் கர்ப்பசல் நீக்கி தசை இருப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த கால அளவு முன்ன பின்ன இருக்கும். முதல் தசை ராகு திசையானது. இப்போ உதாரணமாக ராகு திசை முதல் திசை ஒரு 5 வருஷம் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப 5 வருடம் ராகு திசை என்றால் 5 வயதுக்கு பிறகு குரு திசை 16 வருஷம், 21வது வயதில் குரு திசை முடியும். பிறகு சனி திசை 19 ஆண்டுகள், 21 + 19 40 வயது வரைக்கும் அந்த ஜாதகருக்கு அந்த சனி திசை முடியும். அதன் பிறகு புதன் திசை தொடங்கும். 17 ஆண்டுகள் புதன் திசை. அப்ப 40 to 17 57 வயது வரைக்கும் அந்த புதன் திசை வாழ்க்கையில வரும். இந்த சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு 40 வயது அப்படின்னு எடுத்துட்டோம்னா வாழ்க்கையினுடைய பிற்பகுதி காலம் 40 to 57. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில பிறந்ததுல இருந்தே கடைசி வரைக்கும் வெற்றி, யோகம், அந்தஸ்து, உயர்வு எல்லாம் கிடைக்கும். நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க பிறந்ததுல இருந்தே. ஒரு சிலருக்கு முற்பகுதி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பிற்பகுதி வாழ்க்கை சரி இருக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பிற்பகுதி வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், முற்பகுதி சரி இருக்காது.
பெரும்பாலும் அப்படித்தான் இருக்காங்க. ஏன்னா நிறைய கிளைண்ட் கிட்ட அனுபவத்துல பார்க்குறோம். ஒரு 90% மக்களுக்கு வந்து வாழ்க்கையில் முற்பகுதி பிற்பகுதிங்கிறத ஏற்றத்தாழ்வுகள் இருக்கதான் செய்யுது. ஒரு 10% மக்களுக்கு தான் பிறந்ததுலேருந்தே ஒரே மாதிரி திசை இருப்பு. ஒன்று சுபத்தன்மையாகவே இருக்கும், இல்லை பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு வாழ்க்கை மாற்றம் என்பது பிற்பகுதி முற்பகுதியாக நம்ம jathagam த்துல பார்க்க முடியுது. எதனால அந்த அமைப்பு அப்படின்னா, இப்ப இந்த சுவாதியில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையானது ராகு திசை வரும். இந்த ராகு திசை என்பது அவர்களுக்கு வந்து ஒரு இளமை காலத்துல ஒரு 5 வயசு அப்படின்னா ஒரு 10 வருஷம் அப்படின்னா நல்ல திசை கிடையாது. இளமையில் ராகு திசை, ராகு நின்ற இடத்தை பொறுத்து நன்மைகளை செய்வார்னா பெரும்பாலும் ராகு திசை நன்மை செய்வதில்லை. அடுத்து குரு 16 வருஷம். குரு இந்த துலாம் அப்படிங்கிற ராசிக்கு 6ஆம் அதிபதியா வந்துடுறாரு. 6ஆம் இடம் சத்துருஸ்தானம், பகைஸ்தானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள் இதெல்லாம் தரக்கூடிய கிரகம் அந்த குரு. துலாம் இங்க லக்னமும் துலாமா வச்சுக்கலாம் நாம. ஏன்னா லக்னங்களுக்கு பலன்கள் மாறிடும். 12 லக்னங்களுக்கு ஒவ்வொரு லக்னத்திற்கும் குரு என்ன பாவத்திற்கு அதிபதியா வர்றாரோ அதே மாதிரி பலன்கள் மாறும். இப்ப நம்ம துலாம் அப்படிங்கிற ராசியை பத்தி பேசுறதுனால துலாம் லக்னமே கூட வச்சுக்கலாம். அப்ப துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்துரு இந்த சுவாதியில பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த குரு திசை 16 ஆண்டுகளும் இளமையிலே சோதனை காலம்தான். ஏன்னா 6ஆம் அதிபதி வாழ்க்கையில் நன்மை செய்ய மாட்டார். பிறகு வரக்கூடிய சனி திசை 19 ஆண்டுகள். சனி பகவான் திசை என்பது துலாத்திற்கு ஒரு யோக திசை. 4 5 குடையவன், சுகாதிபதி, கேந்திராதிபதி, திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி. அப்ப அந்த துலாத்துக்கு சனி யோகாதிபதி அப்படின்னா ஒரு சிலருக்கு அந்த திசை நன்மை செய்யுது. ஆனால் சனி நின்ற இடத்தை பொறுத்து தான் அந்த யோகங்கள் கிடைக்குது. பெரும்பாலும் சனி திசையும் அந்த நின்ற இடத்த சரியில்லைன்னா நன்மை செய்யாமல் போயிருதுங்க. அப்ப முற்பகுதி வாழ்க்கை என்பது கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு வரைக்குமே அவர்களுக்கு வாழ்க்கையில இந்த திசைகள் நன்மை செய்யாமல் போகுது. ஒரு சிலருக்கு மட்டும் சனி திசை வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். அது அடுத்து வரக்கூடிய புதன் திசை, இந்த 40 to 57 இந்த புதன் திசை என்பது ஒரு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு யோக திசையாக அந்த துலா லக்ன துலா ராசிக்கு சுவாதி நட்சத்திரத்துக்கு வரும். ஏன்னா அவர் பாக்கியாதிபதி, 9ஆம் இடத்திற்கு அதிபதி, லட்சுமி ஸ்தானம் திரிகோண ஸ்தானத்துக்கு அதிபதி. புதன் வந்து வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய திசை. 17 ஆண்டுகள் ராஜ யோகத்தை அடையக்கூடிய திசை இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துலாம் லக்னமாக இருந்தா. வேற லக்னங்களுக்கு பலன்கள் மாறும். உங்க சுய jathagam த்தை வச்சு நீங்க ஆய்வு செய்து பாருங்க. இப்ப நம்ம துலாம் அப்படிங்கிறத வச்சு பேசுவோம். அப்ப இந்த 17 வருஷம் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி, நல்ல உயர்வு, பாக்கியம், புகழ், அந்தஸ்து, வெளிநாடு, பொது காரியங்களை முன்னின்று செய்யறது, நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு போறது, இதெல்லாம் இந்த பாக்கியாதிபதி வாழ்க்கையில கொடுப்பாருங்க. இந்த 17 வருஷம் அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு திசை.
அதே திசையானது 12ஆம் இடத்துக்கு pudhan அதிபதியாக வர்றாரு. விரயாதிபதியாக வர்றதுனால விரயங்களும் இருக்கும். நிறைய சுப விரயங்கள் வாழ்க்கையில் அந்த காலத்துல ஏற்படும். சொத்துகள் வாங்குறது, இதெல்லாம் சுப விரயங்கள். ஒரு வாகனங்கள் வாங்குறது, ஆபரணங்களை சேர்க்கிறது, இதெல்லாம் சுப விரயங்களாக வரும். இந்த மாதிரி நிறைய அந்த காலத்துல சுப விரயங்களை செய்ய வைக்கிறார் pudhan. பாக்கியத்தை நிறைய கொடுக்கிறார். அப்ப இந்த மாதிரி திசை இவர்களுக்கு ஒரு நல்ல திசை 40 to 57. pudhan நல்ல இடத்துல இருந்தாதான் இந்த யோகங்களை முழுமையா அடைய முடியும். அதை பார்த்துக்கணும். இப்ப pudhan வந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகம். ஆட்சி உச்சம், மிதுனத்தில் pudhan ஆட்சி, கன்னியில் ஆட்சி உச்சம், மூல திரிகோண வீடு, இது மிகப்பெரிய பலமான வீடு. அப்ப இந்த மாதிரி ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் மிகப்பெரிய யோகம். அதே மாதிரி pudhan வந்து தன் நட்பு வீடுகள் இருந்தாலும் நல்ல யோகத்தை செய்வார். சனியோட வீடுகள், அதே மாதிரி லக்னம் துலாத்திலே இருப்பது, துலா ராசியிலே இருப்பது, ரிஷபத்தில் இருப்பது, இதெல்லாம் புதனுக்கு நல்ல வீடுகள். இந்த மாதிரி அமைப்புகள் pudhan திசை இருந்து அந்த திசை வரும்போது மிகப்பெரிய வெற்றிகளை pudhan கொடுத்துருவார். ஒருவேளை அந்த pudhan நின்ற அமைப்பு உங்க ஜாதகத்தில் சரியில்லைன்னா அந்த திசை கட்டாயம் உங்களுக்கு 17 வருஷம் நன்மை செய்யாது. பொதுவாகவே ஒரு கணக்கு ஜோதிடத்துல pudhan திசை என்பது வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நன்மை செய்வதில்லை. இது அனுபவத்துல பார்க்கிறோம். அவர் லக்ன சுபராகவே இருந்தாலும் கூட நன்மைகளை செய்தாலும் நிறைய தீமைகளை செய்து போறாரு. காரணம் என்னன்னா, காலபுருஷனுக்கு அவர் 6ஆம் அதிபதி. காலபுருஷ ராசி தத்துவப்படி pudhan வந்து கன்னிக்கு அதிபதியா வர்றதுனால அந்த காலபுருஷத்துக்கு 6ஆம் இடம் 3 6 கூடியவனா வர்றாரு pudhan. அப்படிங்கும்போது பெரும்பாலான pudhan திசைகள் கடன், நோய், வழக்கு இல்லாமல் போவதில்லை. இது அனுபவத்துல நிறைய பார்க்கிறோம். திசைகள் நன்மை செய்யற மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் நல்லது செய்யும், ஆனால் அந்த நன்மைக்கு பதிலாக தீமையும் கூட செஞ்சுட்டு தான் போகும். இந்த காலபுருஷ தத்துவம் கூட கட்டாயம் வேலை செய்யும். எந்த ஒரு தசையும் காலபுருஷ தத்துவத்தை இணைச்சுதான் பலன் பார்க்கணும். அதுல pudhan திசை என்பது நிறைய பேருக்கு அந்த கடன், நோய், வழக்கை ஏற்படுத்துகிறது. அந்த 40 வயதுக்கு பிறகு வர காலங்களில் நிறைய சம்பாதிக்கிறாங்க, பெரிய ஒரு அந்தஸ்து அடைகிறாங்கன்னாலும் அந்த திசையில இந்த கடன்கள் கூட வந்து சேர்ந்துருது. இவங்களை அறியாமே நோய் வந்துருது, இவங்களை அறியாமே வழக்குகளை சந்திக்கிறாங்க. இதெல்லாம் நிறைய அனுபவத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ உங்க சுய ஜாதகத்துல pudhan எப்படி இருக்கான்னு பாருங்க. நன்மைகள் அதிகமா தீமைகள் அதிகமான உங்க ஜாதகத்தை நீங்க கணிச்சாலே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசையை நீங்க கொண்டு போகும்போது உங்களுக்கு தோல்வி இல்லாத வெற்றிகள் கிடைக்கும். இப்ப pudhan ஒருவேளை உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லைனாலும் அந்த திசை இன்னும் பெரிய நன்மைகளை கெடுத்துரும். இப்ப pudhan தன் நீச்ச வீடுகள் இருக்காருன்னு வைங்க. அந்த நீச்சம்ங்கிறது தன் பலம் இழக்கக்கூடிய பாக்கியாதிபதி போய் நீச்சம் பெற்று திசை நடத்தும் போதும், அது லக்னத்துக்கு துலாத்துக்கு 6ஆம் இடமா வரும்போதும் அதுவும் நிறைய கடன், நோய், வழக்கு ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடாது. pudhan தன் பகை வீடுகள் இருக்கக்கூடாது.
அந்த பகை வீடுகளில் இருப்பதும் ஒரு பெரிய நன்மையை புதனுக்கு தராம போயிடும் pudhan திசை காலங்கள்ல. அதே மாதிரி புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தா மிகப்பெரிய யோகம். இப்போ சூரியன் புதன் புத ஆதிபத்திய யோகம், சுக்கிரன் புதன் புத சுக்கிர யோகம், இது எப்படி மாதிரி கிரக சேர்க்கையில் இருக்கும்போது ஒரு பெரிய யோகத்தை சந்திக்க வைக்குது. அதே மாதிரி புதன் வந்து கன்னியில வந்து ஆட்சி உச்சம் பெறுவது பத்திர யோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் நல்ல ஒரு யோகம். இப்படி இந்த அமைப்புகள்ல புதன் இருக்கும்போது வெற்றி. அதே மாதிரி புதன் நீச்சம் பகை இது மாதிரி ஆகும்போது சரி இருக்காது. நல்ல கிரக சேர்க்கையில் இல்லைனாலும் அந்த திசை சரி இருக்காது. நல்ல இப்ப ராகு கூட புதன் சேர்ந்து திசை நடத்துறாரு அப்படின்னா அந்த திசை அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய சோதனைகளை கொடுக்குது. அதே மாதிரி கேதுவுடன் சேர்ந்து புதன் இருக்காரு அப்படின்னாலும் நிறைய பிரச்சனைகள், சட்ட சிக்கல் பிரச்சனைகளை வாழ்க்கையில் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி புதனுடன் சேர்ந்த கிரகங்களையும் கட்டாயம் பார்த்துக்கங்க. ஒருவேளை புதன் வந்து லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி பாதகாதிபதி தொடர்பு பெற்றிருந்தாலும் அந்த திசை நன்மை செய்வதில்லை. இப்ப புதன் வந்து நின்ற நட்சத்திரமும் முக்கியமா பார்க்கணும். புதனுடைய நின்ற சாரம் அப்படிங்கும்போது புதன் நல்ல நட்சத்திரங்கள் இருக்கும்போது வெற்றிகளை பெரிய அளவு கொடுக்கிறாரு. ராகு சாரமோ கேது சாரமோ செவ்வாய் சாரமோ புதன் பெற்று திசை நடத்தும் போது வாழ்க்கையில் நன்மை செய்வதில்லை. சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. சந்திரன் சாரம் பெற்றிருந்தாலும் புதன் நன்மை செய்வதில்லை. இது மாதிரி எல்லாம் இந்த ஜாதகத்துல நீங்க புதனுடைய நின்ற அமைப்பு, கூட சேர்ந்த கிரகங்கள், நின்ற நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் இந்த திசையை நீங்க ஒரு தெளிவான ஒரு பலனா நன்மையா தீமையான்னு முடிவு செய்யணும். அப்ப சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போதுதான் உங்களுக்கு தெளிவான பலன் கிடைக்கும். இது ஒரு பொது பலன் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சுவாதி நட்சத்திரம் thulamrasi யில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து வெற்றியை தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சிறப்பா இருந்துச்சுன்னா 17 வருஷம் 40 to 57 பொற்காலமே. இது போல் 12 பாவங்களில் புதன் இருந்தால் என்ன பலன் செய்வார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு புதன் வந்து துலாத்திலே இருக்காரு அப்படின்னா அது புதனுக்கு நல்ல வீடு, பாக்யாதிபதி லக்னத்தில் இருக்காரு, ராசியில் இருக்காரு போது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பாரு. அந்த சுப விரயங்கள் கூட சேர்ந்து இருக்கும். ஆனாலும் வெற்றிக்கான ஒரு திசை தான் இந்த திசை. ஒருவேளை புதன் நின்றது அது சூன்ய ராசியாக இருந்தால் சில நன்மைகளை புதன் கெடுத்துருவாரு. இப்போ புதன் வந்து பஞ்சமிக்கு சூன்யமா மாறிடுவார். நீங்க பிறந்த திதி பஞ்சமி திதியாக இருந்தால் மிதுனம் கன்னி சூன்ய ராசிகள், அப்ப புதனே சூன்ய கிரகமா வர்றாரு. அந்த மாதிரி இருந்து திசை வரும் காலம் உங்களுக்கு கவனம் தேவை. அதே மாதிரி நீங்க வந்து சதுர்தசியில பிறந்திருந்தாலும் மிதுனம் கன்னி சூன்ய ராசிகளா வரும், அதுலயும் புதன் சூன்யமாயிருவாரு. அந்த மாதிரி திதிகள் பிறந்திருக்கும் போது புதன் திசை நன்மை செய்வதில்லை. புதன் சூன்ய ராசிகள்ல போய் இருந்தாலும் அந்த நன்மையை செய்வதில்லை. இதெல்லாம் பார்த்துக்கோங்க உங்க ஜாதகத்துல. மெயின் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு திசையை தீர்மானிக்கிறது ஒரு பாயிண்ட்ல மட்டும் தீர்மானிக்க முடியாது, நிறைய விஷயங்களை பார்க்கணும். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது தான் அந்த திசை உங்களுக்கு நன்மையா தீமையான்னு நம்ம சொல்ல முடியும்.
இப்ப pudhan 2ஆம் இடத்துல இருக்காரு, செவ்வாய் வீடு விருச்சிகத்தில். அது வந்து பாக்யாதிபதி 2ல் இருக்காருன்னா நல்ல வெற்றிகள், நல்ல உயர்வு, அந்தஸ்தை தரக்கூடிய அமைப்பு. ஆனாலும் அந்த செவ்வாய் வீடுங்கிறது புதனுக்கு சில நன்மைகளை கெடுக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி, அது அஷ்டமஸ்தானமா வர்றதுனால அந்த விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் வருவதனால அந்த இடத்துல நிறைய தடை, தோல்விகளை, விபத்து, கண்டங்கள், அவமானங்களை சந்திக்கிறாங்க திசை காலங்கள்ல. அடுத்து 3ஆம் இடத்துல குரு வீட்டுல தனுசுல pudhan இருந்தாலும் pudhan பாக்கியாதிபதி மறைகிறாரு போய். அப்ப வந்து நிறைய பலன்களை வாழ்க்கையில் கொடுக்காம pudhan போயிடுவாரு. அடுத்து 4ஆம் இடம் மகரம், புதனுக்கு நல்ல வீடு, பாக்கியாதிபதி கேந்திரத்தில் நின்று வெற்றிகள், இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்துகள், நல்ல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அது. அந்த திசை உங்களுக்கு ஒரு 17 வருஷம் வெற்றியை தரும். அதே மாதிரி pudhan கும்பத்தில் இருக்காரு, 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், துலாத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்ப பாக்கியாதிபதி 5ல் இருக்கும்போது பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இதெல்லாம் கிடைச்சு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் அடையக்கூடிய அமைப்பு. அந்த pudhan உங்களுக்கு நன்மை செய்வார். அடுத்து 6ஆம் இடம், அங்கு நீச்சம் மீனத்துல, அங்க வந்து pudhan நல்ல பலன்களை கட்டாயம் செய்ய மாட்டார். அடுத்து 7ஆம் இடம், இந்த 7ஆம் இடம் வந்து மேசம் செவ்வாய் வீடு. 7ல pudhan இருப்பவங்க நிறைய பேர் காதல் திருமணம் செய்யறாங்க. அந்த திருமணங்கள்ல தோல்வியை சந்திக்கிறாங்க. இது அனுபவத்துல பாக்குறோம். அப்ப அந்த செவ்வாய் வீடு என்பது இந்த புதனுக்கு நல்ல வீடு கிடையாது. அதுல 7ல pudhan இருக்கும்போது திருமண வாழ்க்கையில சில கசப்புகளை ஏற்படுத்துறாரு. காலபுருஷனுக்கு 6ஆம் அதிபதி 7ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த திசைகளை கவனமா கொண்டு போகும்போது பெரிய தோல்வி இல்லாமல் கொண்டு போகலாம். கூட்டு தொழில் செய்யறவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் வருது, கவனம் தேவை. 8ஆம் இடம் ரிஷபம், அங்கே மறைவு ஸ்தானம், pudhan பாக்கியாதிபதி 8ல் மறைகிறாரு. ஆனால் காலபுருஷன் 2ஆம் இடங்கிறதுனால நிறைய வருமானங்கள், பொருளாதாரம் இருக்கும். ஆனால் வெற்றிகள், தடை, தோல்விகள் வாழ்க்கையில் கட்டாயம் உண்டு, கவனம் தேவை. 9ஆம் இடம் பாக்கியத்திலே ஆட்சி பெற்று திசை நடத்தும் போது மிகப்பெரிய வெற்றிகளை pudhan கொடுக்கிறாரு. நல்ல ஒரு உயர்வு, வெளிநாடு வெளிமாநிலம் வெற்றிகள், உயர்வு, அந்தஸ்தை அடையக்கூடிய தசை. 10ஆம் இடம் கடகத்தில் pudhan இருக்கக்கூடாது, அது நல்ல வீடு கிடையாது. சந்திரன் வீடு புதனுக்கு எப்பவுமே நன்மை செய்வதில்லை, அனுபவத்துல பார்க்கிறோம். அதனால தொழில் ஸ்தானத்துல கவனம் தேவை. தொழில நிறைய பேர் போய் மாட்டிக்கிறாங்க. பத்திரம், வங்கி, டாக்குமெண்ட் இதுல இஷ்யூஸ் நிறைய சந்திக்கிறாங்க. வங்கி சம்பந்தமான பிரச்சனைகளை மாட்டிக்கிறாங்க. வங்கியில லோன் வாங்கி நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, கவனம் தேவை. 11ஆம் இடம் சிம்மம், அது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், உபஜயஸ்தானம். ஆனால் துலா லக்னம் துலா ராசிக்கு அது பாதகஸ்தானமா வருதுனால 11ஆம் இடம் பாதகம். அப்ப பாதகத்துல pudhan நிக்கிறாருன்னா நிறைய நன்மைகளை கொடுக்குற மாதிரி கொடுத்து நிறைய ஏமாத்திட்டு போயிடுவாரு. கடன், நோய், வழக்கு கட்டாயம் ஏற்படும். நிறைய போராட வைக்குது 11ஆம் இடத்துல. வெற்றி ஸ்தானம் தான் அது. ஆனால் அந்த இடம் வந்து கட்டாயம் வந்து கேதுடைய நட்சத்திரம் மட்டும் இருக்கக்கூடாது, மிகவும் கவனமா பாருங்க. அடுத்து 12ஆம் இடம் கன்னி, ஆட்சி வீடு, உச்ச வீடு, மூலத்திரிகோண வீடு. இது பத்திர யோகம், நல்ல ஒரு அமைப்பு தான். பாக்யாதிபதி தன் சொந்த வீட்டிலேயே இருக்கார் அப்படிங்கிறது. ஆனால் லக்னத்துக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால சில விரயங்கள் இருக்கும், மருத்துவ செலவுகள் இருக்கும். அது காலப்புருஷனுக்கு 6ஆம் இடமா அந்த கன்னி வர்றதுனால கடன் நோய் வழக்கை கட்டாயம் கொடுத்துடுறாரு. வெற்றிகளுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த 3 விஷயம் வராமல் போகாது, கவனம் தேவை. இது மாதிரி pudhan திசை நடப்பவர்கள் அதற்கான எளிய இறை வழிபாடுகளை செய்யுங்க. pudhan ஸ்தலங்களுக்கு, திருவெண்காடு மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. புதனுடைய காயத்ரி மந்திரங்கள் படிங்க. pudhan ஓரை நேரத்துல பச்சை பயிறு தானங்கள் நிறைய கொடுங்க. புதனுடைய அம்சமே மகாவிஷ்ணு பெருமாள் தான். இந்த மாதிரி பெருமாள் அம்சங்களை நிறைய கும்பிடுங்க. சக்கரத்தாழ்வார் வழிபாடு, இதெல்லாம் புதனுடைய தன்மையை பெரிய அளவுக்கு வெற்றியை தர வைக்கும். இந்த வழிபாடுகளை கூட எடுத்துக்கங்க. இந்த திசை இன்னும் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரும் என்று சொல்லி, சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு pudhan திசை வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி திசை அப்படிங்கிறத சொல்லி, நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.